என் செல்ல குழந்தையே, இன்று புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது நாள். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய இல்லத்திற்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை காண்பித்து விடு. அதாவது நீ உன்னுடைய பாஷையில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ போடுகின்ற சாம்பிராணி புகையோடு சேர்த்து நான் சொல்கின்ற ஒரு பொருளையும் போட்டு உன் இல்லம் முழுக்க இன்று தூபத்தை நீ காண்பிக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த தூபமானது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தேவையற்ற சக்திகளை வெளியே அனுப்புவது மட்டுமல்ல, உன் இல்லத்திற்குள் பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்ப்பிக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு உணர்த்த போகின்றது. இத்தனை காலமும் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கான ஓர் பேரதிர்ஷ்ட செய்தியினை இந்த புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது நாளில் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் என் பிள்ளை இதனை நீ சரியாக கவனித்து உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக அதனை மாற்றிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள உனக்குள் இருக்கின்ற அந்த ஆர்வம் இந்த தாயானவள் எனக்கு நிச்சயமாக புரிகின்றது. எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவிலும் என்னை தேடி வருகின்ற உனக்கு நான் நிச்சயமாக நல்ல செய்தியினை கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். ஒரு நாளும் என் பிள்ளையின் மனதை ரணமாக்கி விட மாட்டாள் இந்த வராகி. என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். எதை நினைத்து எதை பெற துடிக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து முழுமையாக சேர வேண்டும். இது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமும் கூட. வராகி எந்த அளவிற்கு நமக்கு நல்லது செய்கிறாள், நமக்கு எத்தனை நன்மைகளை எடுத்துரைக்கிறாள் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே என் பிள்ளையே, சில நேரங்களில் உனக்கென்று இருக்கின்ற சில விஷயங்கள் உன் இல்லத்திற்குள் எப்பொழுதுமே எதிர்மறையாகவே நடந்து கொண்டிருக்கும். இல்லத்திற்குள் சரியாக இருந்தால்தானே வெளியில் செல்கின்ற விஷயங்கள் உனக்கு சரியாக நடக்கும். அப்படியானால் என் பிள்ளை, எதிலெல்லாம் உன்னுடைய கவனங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இல்லத்திற்குள் நேர்மறை சக்திகள் நடமாட வேண்டும். இல்லத்திற்குள் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். இல்லத்திற்குள் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை காயப்படுத்தக்கூடாது. உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரேனும் ஒருவரினுடைய மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவையெல்லாம் விலக வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற இந்த தேவையற்ற எண்ணங்களை நீக்கிவிட்டு முதலில் உன் மனதை தெளிவாக்கிவிட்டு அதன் பிறகு இந்த தூபத்தை உன் இல்லம் முழுக்க காண்பிக்க தொடங்கு. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ வைத்திருக்கின்ற அந்த தீயினுடைய கங்கில் முதலில் கொஞ்சம் சாம்பிராணி புகையை நீ போட்டுவிடு. சாம்பிராணி புகையை உன் இல்லம் முழுக்க முதலில் காண்பிக்கும் பொழுது இரண்டு அல்லது மூன்று ஏலக்காயை நன்றாக நுணுக்கி வைத்து அதனை அந்த தீயினுள் போட்டுவிடு. சாம்பிராணி செல்கின்ற அந்த தூபத்தோடு சேர்ந்து இந்த ஏலக்காயின் புகையும் சேர்ந்து உன் இல்லம் முழுவதும் பரவட்டும். என் பிள்ளையே, இதனோடு சேர்ந்து பட்டையையும் நுணுக்கி போடலாம். அதையும் பொடியாக்கி நீ உள்ளே போட்டு உன் இல்லம் முழுக்க காண்பிக்கும் பொழுது என் பிள்ளையே, எந்த மூலை முடுக்கில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் கூட அங்கிருந்து ஓடிவிடும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, உன் இல்லத்தில் யார் மனதிலாவது தேவையற்ற சிந்தனைகள் குடிகொண்டிருந்தால் இத்தோடு அதுவும் வெளியேறிவிடும். இத்தோடு அவர்களின் எண்ணங்களும் மாறிவிடும். நல்லது நடத்த வேண்டும், வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவர்களுக்குள் சர்வ நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ கண்ணார கண்டுகொள்ள தயாராகிவிட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு கூடிய விரைவில் அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சர்வ நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. எல்லா மாற்றங்களையும் தெரிந்து கொண்ட என் பிள்ளை, இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
உனக்கென இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் என் பிள்ளை நீ இழந்து விட்டதாகவும் மனதிற்குள் வேதனையோடு சுமந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாமுமே இனி சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை தாமதமானாலும் நான் நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனியாவது இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். இனி எந்த நேரத்திலும் உன்னுடைய சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்றும் இந்த வராகி உன்னோடு இருக்கின்றேன் எனும் பொழுது அம்மா உனக்கு இது போன்ற நல்ல விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிடுவேனா என்ன? சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். வரவிருக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் திருப்பங்களையும் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையோடு சேர்ந்து நீ கற்றுக்கொள்வாய். அத்தனையும் உனக்கு நல்லதொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக உணர்த்தும். எல்லா விதமான துன்பங்களையும் கடந்து என் பிள்ளை உனக்கான மன நிறைவை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இனி எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து விட்டது. இன்றாவது இந்த தாய் சொல்வதை கேட்டு என் பிள்ளை உன் இல்லம் முழுக்க இந்த தூபத்தை காண்பித்து உன்னுடைய இல்லத்தில் பல நன்மைகள் நடப்பதற்கு நீ மிகப்பெரிய வழியினை உருவாக்கிவிட வேண்டும். என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லி புலம்புகின்றாயல்லவா? அப்படியானால் இதை செய்து பார், உனக்கு மாற்றங்கள் தெரியும். உன் இல்லத்தில் பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். மாதத்தின் தொடக்க நாளில் என் பிள்ளை இதை நீ செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. இந்த முதல் நாளானது பௌர்ணமியோடு மங்கள செவ்வாய் கிழமையில் உனக்கு கிடைத்திருப்பதனால் இன்று இரவு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் மும்மடங்கு பலன் உனக்கு கிடைக்கும் என்பதனால்தான். என் பிள்ளை இதை தவறவிட்டால் நிச்சயமாக மீண்டும் இது போன்ற ஒரு அரிதான நாள் உனக்கு கிடைப்பது மிகவும் கடினம் அல்லவா? அதனால் இந்த நாளில் இதை செய்த என் பிள்ளை உனக்கான மனநிறைவான ஒரு சூழ்நிலையை உன் இல்லத்தில் நீ உருவாக்கி விட்டால் போதும்.
என்றும் இந்த வராகி உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை கஷ்டத்திலும் சரி, அத்தனை சந்தோஷத்திலும் சரி, உடனிருந்து உனக்கானவற்றையெல்லாம் செய்து கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் என் பிள்ளை வேதனைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் இனி எதுவும் இல்லை. எல்லாம் உனக்கானதாக மாறி இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷம் மீண்டும் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. மனமகிழ்ச்சியோடு இரு, எல்லாமும் உன் வசமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.